சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. இன்று மாலை ஐந்து மணிக்கு பகவானின் திருநடை திறக்கப்படுகின்றன. இந்நிலையில் கேரளா தேவசம்போர்டு வந்து முக்கியமான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பதினெட்டு படிகள் மேலே ஏறி சன்னிதானத்து பக்கத்தில் செல்ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கோ இல்லை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கோ அனைத்துக்கும் தடை சொல்லியிருக்காங்க. அதனால் பதினெட்டு படி மேலே ஏறினோடனே சன்னிதானம் பக்கத்தில் யாருமே மொபைல் யூஸ் பண்ணாதீங்க. காவல்துறை வந்து அதை வந்து கண்டிப்பாக பறிமுதலோ இல்லைன்னா அதுக்கேற்றால ஏதாச்சும் நடவடிக்கை எடுப்பாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, நம்ம பம்பா ஆற்றுல குளிக்கும் பொழுது வாயையும் மூக்கையும் திறக்காமல் நல்லா டைட்டாக மூடிட்டு முங்கி குளிங்கன்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காக பார்த்தீங்கன்னா, அமீபா மூளை காய்ச்சல் வந்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கேரளாவில் வந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. அதன் எதிரொலியாக தான் கேரள சுகாதாரத்துறை வந்து இதை அறிவிச்சிருக்காங்க. அதனால் பம்பையில் குளிக்கும் பொழுது கண்ணோ மூக்கோ வாயோ திறந்துட்டு நம்ம முங்கி குளிக்க வேண்டாம். எல்லாமே டைட்டாக நம்ம இறுக்கமாக மூடிட்டு நம்ம குளிக்கலாம். இந்த அறிவிப்பு தான் இப்போ சபரிமலையில் வந்திருக்கு. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ் ஆகும். சபரிமலை நடக்கிற இந்த மண்டல மகர காலங்களில் எல்லா தகவலையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.